அன்பானவர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று நான்கு இப்படி சொல்லுகிறது: அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய், அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமுமா. ஆங்கிலத்திலே அழகாக He shall cover you with his feathers என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தைகளாலே உங்களை வாழ்த்துவதிலே நாங்கள் சந்தோஷம் அடைகிறோம். அவருடைய சிறகுகளால் உங்களை அவர் மூடுகிறவராய் இருக்கிறார். எப்படிப்பட்ட அந்த கிருபை என்று நமக்கு புரிய வேண்டும் என்று சொன்னால், உபாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே ஒன்பது பத்து வசனங்களிலே இருக்கிற வார்த்தைகளை உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். நம்முடைய முற்பிதாக்களில் ஒருவரான யாக்கோபை கர்த்தர் நடத்தும் போது யாக்கோபை பற்றி இந்த வசனம் சொல்வது, கர்த்தருடைய ஜனமே அவருடைய பங்கு, யாக்கோபு அவருடைய சுதந்திர வீதம். பாழான நிலத்திலும் ஊளையிடுதல் உள்ள வெறுமையான அவாந்திர வெளியிலும் அவர் அவனை கண்டுபிடித்தார், அவனை நடத்தினார், அவனை உணர்த்தினார், அவனை தமது கண்மணியைப் போல காத்தருளினார். சிறகுகளால் மூடுகிற தெய்வம் நம்மை கண்டடைய கண்டடைகிற இடம், நாம் எங்கிருந்தாலும் நம்மை கண்டுபிடித்து நடத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். அவனை பாழான நிலத்திலே ஊளையிடுதல் உள்ள வெறுமையான அவாந்திர வெளியிலே கண்டுபிடித்தார் என்று வசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, நாம் இருக்கிற இடத்திலே நம்மை கண்டுபிடித்து நம்மை நடத்துகிற, உணர்த்துகிற, கண்மணி போல காக்கிற தேவன் நம்மோடு இருக்கிறார். என்னை பார்ப்பவர் யாரும் இல்லையே, என்னை காண்கிறவர் யாரும் இல்லையே, என்னை பற்றி அக்கறை கொள்றவங்க யாரும் இல்லையே, என்னை பற்றி யாருக்குமே ஒரு ஒரு அக்கறையுமே இல்லையே என்று சொல்லி ஒருவேளை ஒரு தனிமையிலே நீங்கள் உங்களை இன்றைக்கு வெகுவாக சிறைப்பிடித்து இருக்கலாம். உங்க சிறைப்பிலிருந்து விடுதலையாகிற ஒரு நேரம். அவர் உங்களை கண்டுபிடித்து நடத்தி உணர்த்தி காக்கிற தேவனாயிருக்கிறார். அந்த தேவன் உங்களை நிச்சயமாகவே தமது சிறகுகளால் மூடுகிறவராயிருக்கிறார். அவர் சிறகுகள் கீழே சுகம் உண்டு, அவர் சிறகுகளின் கீழே நம்பிக்கை உண்டு, அவர் சிறகுகளின் கீழே சமாதானம் உண்டு. ரூத்தை பற்றி சொல்லும்போது ரூத்தை எப்படி வாசிக்கிறோம்? அவருடைய செட்டைகளின் நிழலிலே வந்த உனக்கு நிறைவான பலன் உண்டாயிருப்பதாக என்று சொல்லி வாழ்த்துகிறதை நம்ம காண்கிறோம். அதுபோல அவருடைய செட்டைகளின் கீழே வரும்போது நிறைவான பலன் உங்களுடைய வாழ்க்கையிலே உண்டாகும். தனிமைகள் மாறும், கஷ்டங்கள் மாறும், யாரும் இல்லையே என்கிற அந்த உணர்வுகள் மாறி எனக்கு ஒருவர் இருக்கிறார், அவர் என்னை விசாரிக்கிறார், அவர் என்னை நடத்துகிறார். யாக்கோபை பத்தி வாசிக்கும் போது அழகா போட்டிருக்குது, அவர் அவனை நடத்தினார், அவனை உணர்த்தினார், கண்மணியை போல காத்தருளினார். அது போல உங்களை நடத்தவும் உங்களை உணர்த்தவும் உங்களை கண்மணி போல காக்கவும் அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அவர் தமது சிறகுகளாலே உங்களை மூடுவார். எதை பற்றியும் கவலைப்படாமல் அந்த சிறகுகளின் கீழே தஞ்சம் புக இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுங்கள். உங்கள் வாழ்க்கை இனிமையாய், உங்கள் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டதாய், உங்கள் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாய் மாறும். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை பத்திரமாய் நடத்த வல்லவராய் இருக்கிறார். இனியும் கவலை வேண்டாம். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். அவருடைய சிறகுகளை பற்றி கொள்ளுங்கள். சிறகுகள் நிழலில் வந்தடையுங்கள். அவர் சிறகு கீழே தஞ்சம் புகுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். ஆமென்.